Children, 10 years I've been here. 10 வருடங்களாக இந்த ஸ்கூலில் நான் ஆங்கில ஆசிரியராக இருந்திருக்கிறேன். 10 செட்டுகளை நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அனுப்பியிருக்கிறேன் என்பதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தலைமை ஆசிரியர் அவர்களே, முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்நாள் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் உள்ள ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டு see you all. ஒரே ஒரு விஷயம், நான் வந்து 2008இல் இங்கே ஜாயின் பண்ணேன். 2004லேருந்து 4 8 வரைக்கும் பாய்ஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். 8இல் இங்கே வரும்போது எனக்கு கொஞ்சம் பயம், பாரி சாருன்னு எல்லாரும் பயமுறுத்துனாங்க. So personally I went and talk to him. Sir, இந்த ஸ்கூலில் நான் வரலான்னு இருக்கேன், ஆனால் எல்லாம் என்னை பயமுறுத்துறாங்க, நான் வரலாமா அப்படிங்கும்போது, வாமா வந்து ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொன்னார். ஸோ வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்கூலு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இங்கிலீஷுங்கும் போது ஒரு toughest subject for the Tamil medium students அப்படிங்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு பாருங்க. ஸோ எனக்கு ஒரு ஆஃப்டர் கலா மேம் 12th 11th 12th முடித்தோடனே போன பிறகு, ரிட்டையர்ட் ஆகிட்டு போன பிறகு ஒரு 5 years I handled 10th 11th 12th English. So அதை இப்போ யோசித்து பார்க்கும்போது how was it possible அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். 5 வருஷம் 11th 12th. இப்போ சார் கேட்பார் லஞ்சு பிரேக்கு மார்னிங் வந்த உடனே எப்பொழுதுமே என்கிட்ட கேட்பது என்னன்னா, எப்படிம்மா இருக்காங்க பிள்ளைங்க sir, C group D group very dull sir அப்படின்னு சொல்லுவார். இல்லைம்மா ராஜகுமாரி நீ கொண்டு வந்துருவ அப்படின்னு என்னை உற்சாகப்படுத்தி எப்பொழுதுமே ஒரு எனக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால என்னால் ஒர்க் பண்ண முடிஞ்சது. அந்த 5 இயர்ஸ் மறக்க முடியாது. பிடியில் ஒர்க் பண்ணதை விட அந்த 5 இயர்ஸ் 11th 12th work பண்ணது நான் ரொம்ப ஹார்டாக ஃபைன் பண்ணேன். அது பிறகு என்னுடைய சர்வீஸ்க்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும், சி குரூப்பு டி குரூப்புனாவே கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட். எப்படி அவங்கள நான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன்னு பார்க்கும்போது சின்ன சின்னதாக எப்படியாவது எதுலாவது ஒரு மார்க் வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்மால் ஸ்மால் ஜெராக்ஸ் போட்டு எழுதி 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 ஜெராக்ஸ் போட்டு பிள்ளைங்களை ப்ரிப்பேர் பண்ணேன். So I am very happy. ரொம்ப நன்றி சொல்லணும் பாரி சார் அவர்களுக்கு. ரொம்ப மோட்டிவேட் பண்ணி இந்த ஃபீல்டில், அந்த எஜுகேஷன் ஃபீல்டில் என்னை வளர்த்த பெருமை அவருக்கு உண்டு. அடுத்தபடியாக அம்மா அவர்களோடு 2 வருடங்கள் நான் பயணித்தேன். அப்பயுமே வந்து வெரி ஹாப்பியாக செய்தேன். என்னை எப்பொழுதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க. இங்கிலீஷுங்கிறது டஃபஸ்ட், அதனால எப்போதும் சண்டை ரிசல்ட் பழனிசாமி கொடுத்துருவாரு. சோசியலில் சண்டை வந்துடும், இங்கிலீஷில் வரலையே வரலையேன்னு யோசிப்பேன். ஆனால் 96, 98, 99 சம்டைம். ஒரே ஒரு டாக்டரை மட்டும் உருவாக்கணும். டாக்டர் ரூபினா பானு, which பேட்சுங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ரொம்ப ப்ரௌடு. இப்பயும் அவங்கள நினைக்கும் போது நம்மகிட்ட இருந்து படித்த பொண்ணு அவங்க தான் 496 in 10th standard. அந்த கேர்ளை மோட்டிவேட் பண்ணி அடுத்தது எக்ஸலன்ஸுக்கு போயிட்டு அங்கே படித்து அங்கேயும் ஃபஸ்ட் மார்க் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டில் எடுத்து then she went to college, medical college. அது நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடு. எங்கெல்லாம் நான் போகிறேன்னா ரூபினா பானு பேரை சொல்லிடுவேன். LBK student best ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவேன். இப்போ I am retired teacher. I am working in a matriculation, Ideal Matriculation in V Kalathur. அது வந்து மேனேஜ்மெண்ட், முஸ்லீம் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எப்போதுமே நான் 11th, 12th, 10th, there also I handle the classes. ஆனால் இப்போ நர்சரியில் பிரின்ஸிபலாக போட்டிருக்காங்க. So I am there. So welcome if you have finish B.Ed, welcome to our school to work there. என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு சில கேர்ள்ஸுக்கு சொல்லியிருக்கேன், பிஎட் முடித்தவங்களாம் எனக்கு கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா we are wanted from Labbaikudikadu teachers for to work in V Kalathur Ideal Matriculation School. Okay, have you all nice chance, use it. Thank you all. Have a bye bye day. God bless you all.
அனைத்து மாணவிகளுக்கும் சொல்கிறேன், இவங்க வந்து பிரின்சிபாலாக இருக்கிறாங்க. பிஎட் யாராவது முடிச்சிருந்தீங்கன்னா அங்கே போங்க. டீச்சர் அவங்க பிரின்சிபாலாக இருக்கிறவங்க வேலை கொடுப்பாங்க. இப்பயே சொல்லி வைக்கிறேன், நம்ம ஸ்கூலில் படித்து முடிச்சு யாராவது பிஎட் வந்தாங்கன்னா வேலை கொடுக்கணும். Thank you.